ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Dina new kitchen R channel. உங்கள் அன்பு வரவேற்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி தான் எடுக்க போகிறோம். வாங்க, கல்யாண வீட்டு ரவா கேசரி எப்படி செய்யணுன்றதை பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்டியாக செஞ்சு தரலாம். வாங்க பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான இன்றைக்கி கல்யாண வீட்டு ரவா கேசரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து ரவை வந்து கால் கிலோ எடுத்திருக்கேன். ஒரு கப்பு ரவைக்கு ரெண்டு கப்பு சுகர் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம், உங்கள் விருப்பம். அடுத்து நம்ம எப்படி செய்யறதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுட்டு நான் கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு முந்திரி திராட்சை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுப்பட்டுடும். லைட்டாக கலர் மாறினதும் லைட்டாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அதிலே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. சிம்மில் வச்சு வருங்க, அடி பிடிச்சிரும். நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா கலர் வந்து லைட்டாக வந்து இப்போ நான் எடுத்து வச்சுருக்க ஆயிலும் கொஞ்சம் சேர்த்துட்டு இதோடையும் சேர்த்து நல்லா வறுப்படுங்க. அப்போ தான் வந்து அந்த நல்லா வந்து மொறு மொறுன்னு அந்த நல்லா வேகும். நம்ம வந்து நான் சுடுதண்ணி ஒன்றுக்கு மூணு is to சேர்த்துக்கிறேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணால் கூட சேர்த்திக்கலாம். சுடுதண்ணி சேர்த்திக்கோங்க. அப்போ தான் நல்லா வந்து கட்டி தட்டாமல் இருக்கும். இப்போ இதுக்கு மேலே நீங்கள் ஃபுல்லாக சிம்மில் வச்சு நல்லா கிண்டிகிட்டே இருங்க. அப்போ தான் வந்து நல்லா அந்த அடி பிடிச்சிரும், ப்ளஸ் வந்து கட்டி தட்டிடும். அதனால் நல்லா சிம்மில் வச்சு நல்லா கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா வெந்து சுருண்டு வரும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு நான் ஒரு கப்புக்கு ரெண்டு கப் சுகர் சேர்க்குறேன். நீங்கள் வேணால் ரெண்டரை கப் சேர்த்திக்கலாம். போட்டு நல்லா கிண்டிகிட்டே வாங்க. கிண்டிங்கன்னா நல்லா இறுகி இறுகி நல்லா கொஞ்சம் மெல்ட் ஆகி வரும். இந்த டைமில் நான் கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்க்குறேன், வீடியோ கலர் சேர்க்குறேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கீயும் ஆயில், நான் வந்து கீயும் ஆயிலும் மிக்ஸ் ஹீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. எவ்வளோக்கு நல்லா கிண்டிட்டு வரீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து ஸ்வீட்னஸ்க்காக கொஞ்சம் ஸ்வீட்டை தூக்கி கொடுக்குறதுக்காக கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்க்குறேன். எசன்ஸ் கொஞ்சம் சேர்க்குறேன். நல்லாயிருக்கும் இந்த ஃப்ளேவர். ஒரு ஒரு முடி சேர்க்குறேன். நீங்கள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சிம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டி கொடுத்துட்டே வாங்க. நல்லா அந்த சைடில் இருக்கிற அந்த நம்ம ஊற்றின நெய்யும் எண்ணெயும் சேர்த்து நல்லா வந்து பிரிஞ்சு வரும் உங்களுக்கு. அப்போ தான் நல்லா வந்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக சாஃப்டாக இருக்கும். வாயில் போட்டோன்னே அப்படியே உள்ளே இறங்கிரும். அந்த மாதிரி வந்து நல்லா செஞ்சுருக்கும். இப்போ வந்து நம்ம பூசணி விதையும் கொஞ்சம் சேர்த்துட்டு முந்திரி பருப்பு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் சேர்த்திக்கோங்க. இப்போ எடுத்து வச்சிருக்க கீயும் கொஞ்சம் இருந்தால் அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வைக்கணும். சூப்பரான ஒரு கலந்து ரவா கேசரி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காம Dina new kitchen R R சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியெல்லாம் பார்க்குறதுக்கு என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க friends. Bye friends, take care. E.